ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பியோட ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஸ்கூலு. தம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கு தான் போகிறோன்றது தெரியாமல் ரொம்ப பார்த்திங்கன்னா இதாக வந்தான். அப்புறம் ஸ்கூலை பார்த்தோன்னா ஆஹா இதுலேயே வந்து நம்மளை சேர்க்க போகிறாங்கடா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். அதோட பார்த்திங்கன்னா உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா தம்பியை கதவெல்லாம் வச்சு அடைச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகிட்டு ரொம்ப அழுதுகிட்டே அங்கேயே ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட நின்றுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா அங்கே நிற்க நின்றா எல்லா பிள்ளைங்களும் அழ ஆரம்பிச்சிருச்சுங்க. வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒன்று அதாவது பார்த்திங்கன்னா குட்டி செல்ஃப் மாதிரி இருக்கும், பாத்திரம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு வந்து மேலே இருக்குது செல்ஃபு எட்ட மாட்டேக்கி, அதனால கொஞ்சம் கீழேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொருள் வைக்கிறதுக்கு செல்ஃப் மாதிரி ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்துருந்துச்சு. அது வந்து ஷார்ட்ஸில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஈவினிங் ஆகிட்டு தம்பியை கூட்டிகிட்டு நாங்கள் தம்பிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்குறதுக்கு போயிட்டோம். தம்பி தம்பிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கினோன்னு பார்த்திங்கன்னா ரேட்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்தோட டபுள் ஆகிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து நாலு நாள் ஆச்சு. இப்போ தம்பி பார்த்திங்கன்னா.